அஸ்வெசும சமுர்த்தி பயனாளர் குடும்பங்களில் உள்ள பிள்ளைகளுக்கு ஜப்பானில் தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும் வேலை திட்டம் தொடர்பில் தெளிவுபடுத்தும் நிகழ்வு அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையில் இடம்பெற்றது. வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் அரசாங்கம் முன்னெடுத்து செல்லும் வேலை திட்டத்தின் ஒரு பிரிவாக இது முன்னெடுக்கப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டார். கிராமிய பிரதேசங்களில் வறுமையை ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். கடந்த காலங்களில் காலி பிரதேசத்தில் சுற்றுலா பயணிகளுக்கு நெருக்கடி ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பில் அமைச்சர் விஜித ஹேரத் தெளிவுபடுத்தினார். ஏற்கனவே காணப்பட்ட அரசாங்கம் மேற்கொண்ட ஒரு சில தீர்மானங்களினால் தற்போதைய அரசாங்கமும் நெருக்கடிக்கு உட்பட்டுள்ளதாக குறித்த சட்டங்கள் மறுசீரமைக்கப்படும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
සංචාරක ක්ෂේත්‍රයේත් ප්‍රවර්ධනය සඳහා
சுற்றுலாத்துறையின் மேம்பாட்டுக்காக பல சட்டங்கள் மறுசீரமைக்கப்பட வேண்டும். தேசிய சுற்றாடல் சபையை அமைப்பதற்கான சட்ட ஏற்பாடுகளை நாம் மேற்கொண்டுள்ளோம். தற்போது எமது நாட்டில் சுற்றுலா பயணிகள் பல பிரச்சினைகளை முகங்கொடுத்து வருகின்றனர். நேற்று முன்தினம் காலியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் களியாட்டத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் அங்குள்ள ஒலிபெருக்கிகளை போலீசார் நிறுத்தியுள்ளனர். நாடு தொடர்பில் தெரியாத வெளிநாட்டவர்கள் புதிய அரசாங்கத்தை விமர்சித்துள்ளனர். புதிய அரசாங்கத்தினால் தான் இந்த நிலை ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளனர். அது தவறானது. கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கமைய இரவு 10 மணியின் பின்னர் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்த இடமளிக்க கூடாது. ஏனையவர்களுக்கு அது தடையாக காணப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. போலீசாருக்கு குறித்த தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் போலீசார் தலையிட்டு அவ்வாறான செயல்பாடுகளை நிறுத்துகின்றனர். புதிய அரசாங்கம் வந்த பின்னர் ஏற்படுத்தப்பட்டது அல்ல. அவ்வாறான சட்டங்கள் சுற்றுலாத்துறையின் மேம்பாட்டுக்கு தடையாக உள்ளன. அவற்றை மறுசீரமைக்க வேண்டும். சுற்றுலா பயணிகளுக்கு தமது மகிழ்ச்சியான களியாட்டங்களில் ஈடுபட வாய்ப்பளிக்க வேண்டும். நீண்ட காலமாக காணப்பட்ட சட்டம் நீதிமன்ற உத்தரவுக்கமைய அது நடைமுறைப்படுத்தப்படுகிறது. திடீரென அதனை மாற்ற முடியாது. மாற்றியமைப்பதற்கான சட்ட செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டியுள்ளது.
නෛතික ක්‍රියාමාර්ගයට නැවත යා යුතු වෙනවා.
பிரதி அமைச்சர்களான வசந்த பியதிஸ்ஸ, அருண் ஹேமச்சந்திர ஆகியோரும் இங்கு இணைந்திருந்தனர்.